அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கம்பு பூரி பண்ணலாம். இன்னைக்கு நான் ஒரு கப்பு கம்பு மாவு எடுத்திருக்கேன், ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இதோட ஒரு ரெண்டு ஸ்பூன் ரவை சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சிக்கலாம். சப்பாத்திலாம் அந்த பூரிக்கு தான் கொஞ்சம் கெட்டியாக அது மாதிரி பிசைஞ்சிக்கலாம். அப்புறமா எண்ணெயில் பூரி போட்டு சுட்டு எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு பாம்பே சட்னி பண்ணியிருக்கேன், அதையும் பாருங்கள். இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னால் நான் விட்ட அந்த கதையும் இப்போ நான் தொடர்ந்து சொல்லிடுறேன். இந்த பக்கம் பிசாசு போகுது, அந்த பக்கம் ராட்சசி போகுது, அந்த பக்கம் ராஜகுமாரனும் கிளம்பி போயிடுறான். போயிட்டு என்ன பண்ணுறான், இதை எங்கேன்னு போய் தேடுவேன்னு தெரியலையே அப்படின்னு, அந்த அந்த இடத்த எப்படி தேடுவேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டே இருக்கான். இரவு ராத்திரி வந்துருச்சு. ராத்திரி வந்துட்டோன்னு என்ன, ராத்திரி கூட வந்துருச்சு, எங்கே போகிறதுன்னு தெரியலையே, ரொம்ப வேகமாக நம்ம கிளம்பி வந்துட்டோமே அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு சரி ஒரு இடத்துல ஹால்ட் பண்ணுறாரு. ஹால்ட் பண்ணும்போது அப்போ அங்கே வந்து ஒரு பெரிய பாம்பு வருது. பாம்பு வந்தோடனே இந்த ராஜகுமார் என்ன பண்ணுறார், வாலை உருவிட்டு போயிட்டு பாம்பை அடிக்கிறதுக்காக வேண்டி கையை அப்படியே ஓங்குறாரு. அப்போ அந்த பாம்பு சொல்லுது, என்னை அடிக்காத அடிக்காத, நீ நினச்சி வந்த காரியம் நல்லபடியாக நிறைவேறணும்னு நான் உன்னை வேண்டிக்கிறேன், அதுக்காக நீ வந்திருக்கே, அதுக்கு நான் உன்னை வாழ்த்துறேன். ஏன்னா நான் வந்து ஒரு கந்தர்வ குலத்தை சேர்ந்தவன், என்னை வந்து இந்த ராட்சசி இந்த மாதிரி சாபம் கொடுத்து என்னை பாம்பாக மாற்றிட்டா, என்னை போல் நிறைய பேர் இங்கே மிருகமாக அலைஞ்சிட்ருக்கான் அந்த காட்டில் அப்படின்னு சொல்லி சொல்ல. அப்போ இந்த ராஜகுமாரன் சொல்கிறான், ஆமாம் அவளை அழிக்கத்தான் நான் வந்திருக்கேன், ஆனால் எப்படி போகிறதுன்னு தெரியல, எந்த வழின்னு தெரியல அப்படின்னு சொல்ல. அப்போ அந்த பாம்பு சொல்லுது, ஒரு வழி சொல்லுது, இந்த மாதிரி கிழக்கால நேராக போனீன்னா ஒரு இடது கை பக்கம் ஒரு பெரிய ஒரு மரம் இருக்கும், அந்த மரம் பொந்து வந்து குகை மாதிரி பெருசாக இருக்கும், அதுதான் அதோட இருப்பிடம், நீ போய் பாரு அப்படின்னு சொல்கிறான். சரின்னு சொல்லிட்டு ராஜகுமாரன் காலையில் எழுந்தோடனே நேராக அந்த புதர் இருக்கிற இடத்துக்கு போகிறாப்புல. போனதும் சொன்ன மாதிரியே ஒரு பெரிய மரம் இருக்குது, அதோட வேரில் ஒரு பெரிய குகை இருக்குது. அந்த குகைக்குள்ளே போயாச்சு. குகைக்குள்ளே போனோடனே அங்கே இங்கே தேடும்போது எதுவுமே கிளி எதுவுமே காணோம். ஒரு ரொம்ப சைலண்ட்டாக இருக்குது அந்த இடம். இதுக்குள்ளே வந்துட்டு நம்ம அந்த அந்த பாம்பு கூட இப்படித்தானே சொல்லிச்சு, எதுவுமே காணுமே, நல்லா தேடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேடுது. தேடினோடனே அதுக்குள்ளே என்ன பண்ணுது, அந்த ராட்சசிக்கு வந்து தன் உயிரை யாரோ எடுக்க போகிறாங்கன்றது தெரிஞ்சு போச்சு. தெரிஞ்சு போனோடனே நேராக அந்த குளத்துக்கு அந்த இந்த மரத்துக்கிட்ட வருது. வந்து இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்குது போகிறதுக்கு. அதுக்குள்ளே என்ன பண்ணுறா இவன், அந்த கிளி குண்டை பார்த்துறான். பார்த்த உடனே அந்த கிளியை பிடிச்சி அதை த தலையை திருக்கி வாலை திருக்கி ஏதோ பண்ணி அதை சாவடிச்சாச்சு. அவ்வளோதான். அந்த ராட்சசியும் அந்த குளத்தாண்டியே அந்த மரத்தாண்டியே விழுந்து செத்து போயிடுறான். செத்து போயிட்டோன்னே அந்த ராஜகுமாரர் வெளியில் வந்துடுறான். வெளில வந்து அந்த பாம்பு வந்து நல்லா உருமாறிட்டு ராஜகுமாரனுக்கு நன்றி சொல்லிவிட்டு நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுச்சு. ஒரு நேராக இந்த பொண்ணுக்கிட்ட வர்றாரு. அந்த பாரு ராட்சசி தொலைஞ்சான், செத்து போயிட்டான், அவளை அழிச்சாச்சு. இப்போ என்ன என்ன சொல்கிறேன், எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு, எனக்கும் யாரும் இல்லை, பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். சரின்னு அது ஒரு கந்தர்வ முறையில் அவங்க கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. மாலையை மாற்றி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கல்யாணம் பண்ணிவிட்டு நம்ம அந்த பொண்ணு சொல்கிறா, உங்கள் நாட்டுக்கு போயிடலாமே அப்படின்னு. அப்போது ராஜகுமாரன் சொல்கிறார், இரு, என்னை தேடிட்டு எங்கள் ஃப்ரெண்டு இங்கே வருவாங்க, அவங்க வந்ததும் நம்ம மூணு பேராக சேர்ந்து நம்ம நாட்டுக்கு போகலாம். அது வரைக்கும் நம்ம இந்த ஊரெல்லாம் சுற்றி பார்த்து கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு தனிமையை அனுபவிச்சுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜகுமாரர் சொல்கிறார். அப்படியே இப்படி கொஞ்ச காலம் போனோன்னே அந்த ராஜகுமார் என்ன சொல்கிறா, இங்கே ஒரு பெரிய ஆறு இருக்குது சொல்லிடுறாங்க, அந்த சொல்லிச்சு ச அந்த பிசாசு, இந்த ஆற்றுக்கு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறா. சரி போகலான்னு சொல்லி அந்த பொண்ணை கூட்டிகிட்டு ராஜகுமாரன் ஆற்றுக்கு போகிறார். ஒரு படகுல போகிறார். நல்லாயிருக்கு, போகிறாங்க வராங்க. இந்த பொண்ணு என்ன பண்ணுறா, அந்த தண்ணியில் கையை விட்டு விட்டு விளையாடிட்டு வரான். விளையாடினோடனே என்ன ஆகுது, இந்த கையில் இருந்த வளையல் வந்து தண்ணிக்குள்ளே போயிடுச்சு. தண்ணிக்குள்ளே போயிட்டோன்னே ராஜகுமார்னு சொல்கிறேன், இந்த பாருங்க இந்த மாதிரி வ வளையல் போயிடுச்சு தண்ணிக்குள்ளார அப்படின்னு. போனால் போயிட்டு போட்டோம், நம்ம வந்து வேறு நம்ம நாட்டுக்கு போயிட்டு இதை விட பெரிய வளையல்லாம் நம்ம நான் உனக்கு செஞ்சு போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அவங்க கிளம்பி வந்துடுறாங்க. வந்த உடனேயே இவங்களுக்கு பின்னாலேயே ஒரு மீன்காரன் படகுல வந்து மீன் இருக்கான்னு தேடுறேன், எங்கேயுமே எனக்கு மீன் கிடைக்கல. இன்னும் இன்றைக்கி இன்றைக்கி மீனே எதுவுமே கிடைக்கலையே, என்ன பண்ணுறது? சரி கடைசியாக ஒரு வலை போட்டு பார்ப்போம், ஏதாவது கிடைச்சா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவன் போடுறான். போட்ட உடனே அந்த வளையல் கீழே விழுந்த உடனே அதை ஒரு மீன் முழு முழுங்கிடுச்சு. முழுங்கின உடனே அந்த மீன் வந்து இவனோட வலையில் மாட்டிக்கிச்சு. இப்போ வலையை இழுத்ததும் அதில் ஒரு மீன் இருந்து, ஒரே ஒரு மீன். அப்போ ஒரே ஒரு மீன் கிடச்சிருக்கு, சரி இருக்கட்டும் இன்றைக்கி சமையலுக்காவது ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு மீனை எடுத்துகிட்டு அவன் வந்து வீட்டுக்கு போகிறான். வீட்டுக்கு போய் பொண்டாட்டிக்கிட்ட கொடுக்குறாப்ப, இந்தாங்க அந்த மீன் தான் கிடச்சிச்சு இன்றைக்கி அப்படின்னு. அவள் என்ன பண்ணுறான், அதை எடுத்து நல்லா சுத்தம் பண்ணுறதுக்காக இந்த கழுத்தை வெட்டும்போது இந்த வளையல் வந்து வெளியில் வருது. வெளில வந்தோடனே அவ சொல்கிறா, பாருங்கள் இவ்வளோ அழகான வளையல் வந்திருக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறா. சரி வந்திருக்கு, என்ன பண்ணுறது? அதை ராஜா அந்த ஊரில் இந்த ராஜா சட்டம் போட்டிருக்காரு.